Kanguva, Kanguva, Kanguva. I don't like it, I avoid. But Kanguva likes me, I can't avoid. சம்மந்தமே இல்லாமல் டயலாக் சொல்கிறீங்கன்னு கேட்டால் வருது, தானாக வருது. ஏன்னா kanguva படத்தை பார்த்துட்டு எனக்கு அப்படி தான் இருக்குது. நான் வந்து ஒன்று சொல்லிடுறேன், இந்த kanguva படம் என் பர்சனலாக எனக்கு வந்து இந்த படம் பிடிச்சிருந்துச்சு தான். ஸோ ஆனால் நான் தேட்டரில் பார்த்துட்டு நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஏன்னு தான் எனக்கும் புரியலை. ஒருத்தவங்க வந்து நெகட்டிவ் கமெண்ட் சொன்னால் அதே தான் நம்ம சொல்லணும்னு இல்லை. நானும் ஒத்துக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் வந்து பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஆனால் இந்த படம் நல்லான்னு சொல்ல முடியாது, படம் வந்து நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸை மட்டும் மாற்றிட்டு இதை வந்து 1000 கோடி கன்ஃபார்மாக அடிச்சிருக்கும். அது என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்னு வாங்க பார்க்கலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது என்னதுன்னா ஆக்டிங் தான். இந்த படத்தில் வந்து siva வந்து யார் யாருக்கு வந்து என்னென்ன கேரக்டர் வந்து நடிக்க விட்டா கரெக்டாக இருக்கும்ட்டு செதுக்கியிருக்காரு வச்சு. சரி, இப்போ இதோட நெகட்டிவ் வைஸை பார்த்தா டிஎஸ்பியோட மியூசிக் தான். எம்மா காது கிட்டத்தட்ட கிழிஞ்சு விழுந்துட்டு, ஒரு பக்கம் என்னன்னா அவன் கங்குவான்னு கத்திக்கிறான், இன்னொரு பக்கம் என்னன்னா இன்னொருத்தவன் கங்குவான்னு கத்துறான். சம்மந்தமே இல்லாமல் கத்துறாங்க. சரிடா, ஏன் கத்துனீங்கன்னாச்சும் சொல்லுங்கடா. அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இந்த ரிவ்யூ தான் கொடுக்க தோணுது.
பைத்தியக்காரன் மாதிரி கத்தினாங்க. சவுண்ட் எஃபெக்ட் அவ்வளோ போடுறான், கத்தினா கங்குவான்னு வெகையாவது உட்கார்ந்துங்க kanguva kanguva கங்குவான்னு கத்திங்கனே கிடக்கான். பைத்தியம் அவனே அவன் பேர் கத்திக்கான் லூஸ் குதி மாதிரி.
அடுத்த நெகட்டிவ் வந்து என்னதுன்னா, இந்த படத்தில் வந்து பாஸ்ட்டுக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் இருக்க சூர்யாவை வந்து மாற்றி மாற்றி கட்டியிருப்பாங்க. ஒன்று பாஸ்டில் இருக்கிறத மட்டும் காட்டியிருக்கணும், இல்லை ப்ரெசண்ட்டில் இருக்கிறத மட்டும் காட்டியிருக்கணும். ரெண்டுத்தையும் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு கொலை பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பாஸ்ட்டு போகுதுன்னு பார்த்தா இங்கே ப்ரெசண்டில் ஓடுது, ப்ரெசண்டில் ஓடுதுன்னு பார்த்தா பாஸ்ட்டில் ஓடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தோன்ற பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து இதுதான். உங்களுக்கு பர்சனலாக இருக்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நானும் அதை படித்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலில் வந்து 200 அடிக்க இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். வேறு ஏதாச்சும் படத்தை பற்றி ரிவ்யூ சொல்லணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நான் வீடியோ போட்டுடுறேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.